Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும், ஏன் இந்தியா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் மீடியாக்கள் அனைத்திலும், BBC உள்ளிட்ட மீடியாக்கள் அனைத்திலும் முழுமை பக்க செய்தியாக, முதல் பக்க செய்தியாக, முதல் காணொலியாக எது இருக்கிறது என்றால், சாத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் வைகோ அவர்கள் நடந்து கொண்ட விதம் சரியா தவறா, அதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறார். சரி, நடந்தது என்ன? அதற்கு இரத்த சாட்சியாக மதியழகனாகிய நான் இருக்கிறேன். நமது இந்த சேனலில், Mathi Universe சேனலில் அந்த காணொலி முழுமையாக நான் பதிவு செய்திருக்கிறேன். அதில் 1 மணி நேரம் 20 நிமிடங்களுக்கு மேலான லைவ் காட்சி இந்த சேனலில், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனலில் இருக்குது. பத்திரிகைகளிலும் இன்றைய இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகங்களிலும் அதனுடைய நெறியாளர்களிலும் அத்தனை பேர் சொன்னது உண்மையா, இல்லை என்றால் அங்கே இருக்கக்கூடிய நிருபர்கள் அவர்கள் செய்தது நியாயமா அப்படி என்று கேட்டால் நான் முழுமையாக அதனை நான் மறுக்கிறேன். ஏன்னா அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன், அதை கவர் செஞ்சிருந்தேன். அந்த கூட்டத்தை நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா என்ன தெரியும் அப்படின்னு. ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுமலர்ச்சி திமுகவுடைய நிர்வாக குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் பொதுக்குழு கூடியது ஈரோட்டில். அந்த ஈரோட்டு பொதுக்குழுவில் போட்ட தீர்மானம் இருக்கு இல்லையா, அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் 6-7 மண்டலங்களாக பிரித்து அந்த மண்டலங்களில் வைர ஒரு கூட்டங்கள் நடைபெறுகிறது. அது எதற்காகனா 2 நோக்கம். ஒன்று, தேர்தலை எதிர்கொள்வது. 2, பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கான மாநில மாநாடு நடத்துவது. நான் அறிய இந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக பேரறிஞர் அண்ணா அவர்களை வெகுஜன மக்களிடம் கொண்டு சென்ற பெருமை திரு வைகோ அவர்களுக்குத்தான் இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்றைக்கு மறுமலர்ச்சி திமுக துவங்கியதோ அன்றையிலிருந்து தான் மறுமலர்ச்சி திமுகவின் சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா மாநாடு நடைபெறுகிறது. கொரோனா காலத்தை தவிர மீதி எல்லா ஆண்டுகளிலும் பிரம்மாண்டமாக நடக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் துவக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட அரங்க நிகழ்ச்சிகளில் தான் நடக்கும் என்பதை இங்கே நான் பதிவு செய்கிறேன். வைகோ அவர்கள் தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்தப்பட்ட பிறகுதான் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மாநாடும் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்பதை திராவிட இயக்க அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கும் உச்சபட்ச தலைவர்கள் கூட மறுக்க முடியாது. சரி, இருக்கட்டும், என்ன நடந்தது? அப்படி சாத்தூரில் நெல்லை மண்டலம், அதாவது கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டம் அப்படிங்கிறத பல மாவட்டங்கள் சேர்ந்து, கட்சியின் அடிப்படையில் சேர்த்தீங்கன்னா ஒரு 10 மாவட்டங்கள் சேர்ந்து, மாநில அடிப்படையில் சேர்ந்தீங்கன்னா ஒரு 5-6 மாவட்டங்கள் சேர்ந்து தான் அந்த சாத்தூரில் நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கு என்ன காரணம்? சாத்தூர் தொகுதிக்குள்ளே மறுமலர்ச்சி திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நடக்கணும்னா குறைந்தபட்சம் ஒரு 10 லட்ச ரூபா செலவாகும். 10 லட்ச ரூபா கிட்ட செலவழித்து ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய நபர்கள் அப்போ எப்படி நடத்துவாங்கங்கிறது நம்மளாக நினச்சி பார்த்துக்கணும். நான் அறிய நூற்றுக்கணக்கான வேன் வாகனங்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருந்தது.
அரங்கிற்கு உள்ளேயும் வெளியேயும் மிக அதிகமான கூட்டங்கள் இருந்தது. நான் போகும்போது கூட இன்றைக்கு முகநூலில் பதிவு செய்திருக்கிறேன், யாரோ ஒரு தோழர் எனக்கு அனுப்பி வைத்த காட்சி அது கிடைத்தது. நான் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பின்பக்கம்தான் நின்றிருந்தேன். அப்பொழுதுதான் மற்றவர்களெல்லாம் பதிவு செய்யக்கூடிய காட்சி நடந்தது. முன்னணி தலைவர்கள், அதாவது இப்போ பிரபல்யமாக பேசுகிறாங்கல்ல, அவைத்தலைவர் அர்ஜுன்ராஜ், பொருளாளர் செந்திலதிபன் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன் அவர்கள், மற்றபடி எல்லாருமே பேசி முடிச்சுட்டு முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களும் பேசி முடிச்சுட்டு அவர்கள் வந்து வெளியே கிளம்பி போகிறாங்க. அந்த வெளியே கிளம்பி அவர்கள் நாளைய நிகழ்வுக்காக, காலை நிகழ்வுக்காக விமான நிலையத்துக்கு செல்லும் போது சில சின்ன கூட்டங்கள் அவரோடு அப்படி சென்றபோது வைகோ அவர்கள் வந்து அதை கண்டிக்கிறாங்க. கண்டித்து எல்லாம் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வழி அனுப்ப சென்ட் ஆஃப் அந்த வாசலில் இருக்காங்கல்ல, அந்த சலசலப்பு கேட்டது. அதெல்லாம் க்ளோஸ்அப்பில் நீங்கள் எந்த சேனல் இருக்கட்டும் அதை பாருங்கள், அது எதுவுமே காட்டியிருக்க மாட்டாங்க. நான் தினமலரை பார்த்துட்டேன், பாலிமரை பார்த்துட்டேன், புதிய தலைமுறை பார்த்துட்டேன், நியூஸ் 7ஐ பார்த்துட்டேன், 18ஐ பார்த்துட்டேன். எல்லாமே ஒரு சார்பு நிகழ்ச்சியில் தான் போட்டிருக்காங்களே தவிர யாருமே மற்ற இதில் அது பேசவே கிடையாது. அப்போ எந்த சேனலுமே யார் முழுமையான செய்தியை காட்டு, இதை வெட்டி அந்த துரை வைகோ அவர்கள் வெளியே போகக்கூடிய காட்சியை அதை முன்னிலைப்படுத்தி அந்நியாரம் பேசினதை காட்டியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு தம்பி மீரான், இதற்கு ஆலோசனையாக இருக்கக்கூடிய நம்ம சேனல் ஆலோசனை குழுவில் இருக்கக்கூடிய மீரான் அவர்கள் தான் அதை வந்து டெலகாஸ்ட் பண்ணார் சேனல். அதில் லைவில் இருக்குது, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் 25 செகண்டுகள் வரைக்கும், 1 மணி நேரம் 20 நிமிடம் சம்திங் செகண்ட்ஸ் வரைக்கும் அது ஒளி ஒலிப்பு ஆகிட்டு இருக்குது, நம்ம சேனல்லே கிடக்குது. இவ்வளவு நேரம் 82 வயது முடிந்து 83 வயது பிறக்கக்கூடியது, முழுமையான வேர்த்து கொட்டிருக்கக்கூடிய நேரத்தில் பேச்சினை முடிக்கும் தருவாய் இருக்குது. அந்த முடிக்கும் தருவாயில் இருக்கும்போது உவரியிலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து, நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல இருந்து வரக்கூடிய தோழர்கள்லாம் கொஞ்சம் லாங்கில் போகிறவங்க அப்போ தான் எந்திக்கிறாங்க பேச்சு முடியும்னு சொல்லி. அப்போது அந்த ஃபோட்டோகிராஃபர் என்னையும் எடுக்கக்கூடிய காட்சியை நான் பார்க்குறேன். சரி, நம்மளை போல் ஆள் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு பிறகு நான் பின்னால் திரும்பி பார்த்தேன், வெறும் இதுகளில் வந்து அப்போ அவர் க்ளோஸ்அப்பில் எடுத்து அதை பார்க்குற காட்சியும் பார்த்தேன். இதெல்லாம் எனக்கு 4 சேருக்கு முன்னாடி தான் நடக்குது. சேர் முடிஞ்சு போச்சு இல்லையா அப்படின்னு பார்த்தா முன்னே இருக்கக்கூடிய ஒரு தோழர் வந்து கட்சி தோழர் ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன வெறும் இப்போ என்னது ஃபோட்டோ எடுக்கிறீங்க, எங்கே காட்டுங்கன்னு சொல்லி கேட்டு இருக்கும்போது அவர் வந்து காலி சேர்களையாக படம் எடுத்திருக்கிறாங்க. அதாவது ஃபினிஷிங் டைம் மணி 9:30, கூட்டம் 4 மணி 15 நிமிடங்களுக்கு துவங்கியது. 6 மணி நேரத்துக்காக தொடர்ச்சியாக நடந்த நிகழ்ச்சி அது. எல்லாம் அந்த நிகழ்ச்சி முடிகிற நேரத்தில் எந்திக்கும் போது இவங்க எல்லாருமே எந்திக்கிறாங்க பத்திரிகையாளர்கள். ஒரு நியாயம் வேண்டாமா?
பத்திரிகையாளர்கள் நிருபர்கள் என்று சொன்னால் சொன்னதெல்லாம் அப்படியே நம்பிடணுமா? எப்படி நம்ப முடியும்? அப்படியே போடுறாங்க. விஜயகாந்தை 2014க்கு பிறகு 2016வது தேர்தலில் வந்து விஜயகாந்த் வந்தால் எந்த கூட்டணி பக்கம் விஜயகாந்த் செல்கிறாரோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும் என்கக்கூடிய எழுதிய நிருபர்கள், பத்திரிகைகள் மக்கள் நல கூட்டணி என்கின்ற கூட்டணி பக்கம் திரும்பிய உடனே மறுநாளே கோமாளியாக காட்டினார்கள் என்பதை பத்திரிகை உலகம் மறக்காது. அதுக்கு என்ன காரணம் செஞ்சுருந்தாங்கன்னா, டெல்லியில் அவர் தூக்கி அடிச்சிருவேன்னு சொன்னாப்புல இல்லையா, அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் நல கூட்டணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட காசுகளை பெற்றுக்கொண்டுதான் ஒரு கூட்டணி அமைத்து மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய மனச்சாட்சி உள்ள மனிதர்களுக்கு நான் கேட்கிறேன், விஜயகாந்த் எந்த பக்கம்? ஏன்னா இன்னைக்கு பேப்பர் இருக்குல்ல, அதை யாரும் மறுக்க முடியாது இல்லையா? முதல் நாள் வரைக்கும் போட்டப்பட்ட செய்திகள் அதற்கு மறுநாள் அச்சடிக்கப்பட்ட செய்தியாக இருக்கட்டும், நக்கீரன் உள்ளிட்ட இன்டர்நெட் மூலமாக இணைய இதழ்கள் மூலமாக வெளியாகக்கூடிய யூடியூப் சேனல்கள் உள்ளிட்ட காட்சிகளில் பார்த்தீங்கன்னா மறுநாள் கோமாளி ஆக்கியிருப்பாங்க. அதே தான் இப்பொழுதும் நடக்கிறது. நீங்கள் விரும்புகிற அரசியல், நீங்கள் விரும்புகிற கட்சி, நீங்கள் விரும்புகிற தனி மனிதர்கள் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை மாஃபியாக்கள் மட்டும் நிரூபிக்கப்படுவதில்லை, பத்திரிகை துறையிலும் இருக்கிறது. அதான் உண்மை. எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, நான் சமீபத்தில் எழுதியிருந்தேன், மோடியை சொல்லுவாங்க எல்லாம் கேடி மீடியாமா கோடி மீடியாமாங்க, காசுகளை கொடுத்து பத்திரிகைகள்லாம் வாங்கிட்டேன். உண்மைதான். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? நேற்று நடந்த சம்பவத்துக்கு உண்டான செய்திகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. அவங்க பேசி எழுதுகிறாங்க, சொல்கிறாங்க, அது வரைக்கும் அமைதியாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிறோம், போகிறோம். அவங்க கேட்ட உடனே 10 பேர் எந்திரிச்சு ஒரு தலைவர் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் அந்த மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சலசலப்பை உண்டாக்குறாங்க. அப்போ தான் வைகோ அவர்கள் வந்து கேட்குறாங்க, என்னப்பா அங்கே சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த தொண்டர் சொல்கிறார், இப்படி சம்பவம்னு சொன்னோடனே அவர் டென்ஷன் ஆகுறார். ஏப்பா வெளியில் 1000 பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் கிளம்புற நேரத்தில் நீ போய் வந்துக்கிட்டு எல்லாரும் எந்திரிச்சிக்கிட்டு இதை போய் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கும்போது வைகோ அவர்களிடம் எதிர்முகாம் பேச்சு துவங்கிய பிறகுதான் அவர் கோவப்பட்டார். இதுதான் உண்மையிலே நடந்தது. இதை தாண்டி எதுவும் கிடையாது. இதுக்கு உண்டான சாட்சியாக நீங்கள் என்னன்னு பார்க்கணுன்னா, இந்த காணொலியை பதிவு செய்த மீரான் நம்ம சேனலில் தான் இருக்கிறார். அது இந்த சேனலில் அப்படியே இருக்குது. இது வந்து வாழும் சாட்சி. இன்றைக்கி நான் முகநூலில் எழுதியிருக்கிறேன். நான் எழுதின முழு பதிவு இன்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு குறிப்புகளில் நூற்றுக்கணக்கான குறிப்புகளில் அது பகிரப்பட்டு இருக்கிறது. ஏன்னால் நான் எழுதியது சத்தியம். ஆனால் காவல் நிலையத்தில் போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க பத்திரிகையாளர்கள், வைகோ அவர்களின் தூண்டுதலின் பெயரால் அவர் அந்த கேமராவை பிடுங்குன்னு சொன்ன உடனே அந்த தொண்டர்கள் மது போதையில் இருந்த தொண்டர்கள்னு எழுதுகிறார்.
இதெல்லாம் நியாயமாக உங்களால் நிரூபிக்கப்பட முடியுமா? கையை பிடிச்சி இழுத்தான்னு ஒருத்தர் சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கிட முடியும்னு கேட்கக்கூடிய நம்மை போன்ற தோழர்கள் இதை வந்து ஆதரிக்கவே முடியாது. ஆனால் நான் எழுதிய சாட்சியில் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினரே இடம் கிடைக்காமல் வெளியில் சாலையில் சேர் போட்டு உட்கார்ற நிலைமை தான் இருந்தது. கூட்டமே இல்லாமல் எப்படி போவாங்க அப்படின்னு பேசின உடனே நியாயமற்ற மனச்சாட்சியற்ற செயலாகத்தான் இதை நாம் கருதுகிறோம். அந்த செய்தியை சேனலாக பதிவு செய்வது ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாமே ஒரு சார்பாக போயிட முடியாது. எல்லா சேனலும் கண்டனம் செய்திருக்கிறது. ஆனால் முதல் மனிதராக அந்த கட்சியோட மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலாளர் வெளிப்படையாக வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். இது நாகரிகமான பாங்குல. அப்போது வருத்தம் தெரிவித்த இந்த செய்தியையும் நீ போடணும்ல. முதல் முறையாக எனக்கு நான் அறிய ஒரு பதிவு செய்யப்பட்டக்கூடிய வருத்த பதிவும் இதில் ஆயிருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்கிறார், இந்த இதுவரை எந்த செய்தியும் முதன்மைப்படுத்தப்படாத, முன்னிலைப்படுத்தப்படாத, தனி பின்புலத்தில் இருந்து செயல்பட்டு கொண்டிருந்த நாங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்கவில்லை. இது நியாய தர்மம்னு இருக்குல்ல. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை அடிக்கோடு பாட்டுறாரு. வைகோ அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட்டு கட் ஆகுது. கரண்ட்டு கட்டான உடனே என்ன ஆகுதுன்னா, மக்கள் இயல்புல இருக்கும் இல்லையா, மக்கள் எந்திக்கக்கூடிய சூழல் வருது. அப்போ என்னன்னா ஜெனரேட்டர் வந்து ஆன் ஆகலை, ஆட்டோமேட்டிக்காக ஆகலை. ஒரு 5 மணித்துளிகள் கரண்ட் வரல, 5 நிமிடங்கள் கரண்ட் வரல. அப்போ எப்படி இருக்கும் இடம்? நீங்கள் எழுதணும் இல்லையா? இப்போ அதிமுக திமுக எதிர் எதிர் திசையிலிருந்து எழுதுவாங்க. நடுநிலையாக இருக்கக்கூடிய செயல்படக்கூடியவர்கள் இதையெல்லாம் பதிவு செய்திருக்க வேண்டும். இதை நம்ம யூனிவர்ஸ் சேனலில் பதிவு செய்கிறோம் இல்லையா? இப்படி சொல்லுவதற்கு எந்த பத்திரிகைக்கும் துணிச்சல் இருந்தால், நான் கேட்குற இந்த வார்த்தையை திருப்பியும் போடுறேன், நாங்கள் சொல்வது உண்மை என்று அவர்கள் நம்பினால், யூனிவர்ஸ் சேனலுக்கு மறுப்பு கொடுக்க வேண்டும் என்று நம்பினால் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நடந்த எல்லாமே எதிர்வினை பிரச்சனைகள் தான் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, இவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த தோழர்கள் சொல்கிறாங்க, 10-20 பேர் எழுந்து போய் சொல்கிறாங்க, சரி மெல்ல போங்க, அவங்கள வெளியேற்றுங்கன்னா அப்படியே போகிறாங்க, வைக்காங்க. போகும்போது பண்ணுறான் கைகலப்புக்கு காரணமாக இருந்ததும் பத்திரிகையாளர்கள் தான். இதை பார்க்கக்கூடிய யார் இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக விவாதத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் காணொளி காட்சியாக யூனிவர்ஸ் சேனலில் ஆதாரத்தோடு இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்களிடமும் காணொளி இருக்கிறது. இத்தனை பத்திரிகைகள் இருக்குல்ல, இணைய இதழ்கள் இருக்கு இல்லையா, அத்தனை பேரும் யாரிடமாவது இந்த சம்பவம் அப்படியே பேசிக்கொண்டிருக்கும் போது கூட்டம் கூட்டமாக எழுந்த செய்திகள் இருந்தால் அதை வந்து நம்ம காட்டலாம்.
இதற்கான மறுப்பாகவும் பத்திரிகை துறையில் நேர்மை சிறிதளவேனும் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் சுய விருப்பின் அடிப்படையில் தலைவர்களை அணுகக்கூடாது என்பதற்காகவும் இந்த விளக்கத்தினை யூனிவர்ஸ் சேனலில் பதிவு செய்வதற்கு பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.